நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி 18/6/2024, அதாவது ஜூன் மாதம் 18ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு 7 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே உட்பகுதிகளில் உருவாகியிருந்த மழை மேகங்கள் அதன் பிறகு மேலும் சில இடங்களில் உருவாக தொடங்கி உட்பகுதிகளிலேயே தீவிரமடைந்து தற்பொழுது கிழக்கு நோக்கி கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருவதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்வதற்கு முன்பாகவே புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை அந்த மழை மேகங்களானது ஏற்படுத்திவிட்டு தற்பொழுது பாக் ஜலசந்தி கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது அறந்தாங்கி தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை இருக்கிறது அல்லவா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பரவலாக சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. நீங்கள் ஒருவேளை மும்பாலை மாதிரியான பகுதிகளில், காரக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில், மிமிசல் சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அறந்தாங்கிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் தற்பொழுதும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதிராம்பட்டினம் மற்றும் திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழை மேகங்களானது பரவலாகவே பதிவாகி வருகிறது. முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் நிச்சயமாக மழையானது சிறப்பாக பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய புறநகர் பகுதிகள், குறிப்பாக கிழக்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் சூழியக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் இரும்புத்தலை சுற்றுவட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இன்னும் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா தஞ்சாவூர் மற்றும் வலங்கைமான் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஒரு சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. புதுக்கோட்டையில் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், ஸோ புதுக்கோட்டை மாநகரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே சில இடங்களில் நல்ல மழையானது பதிவாகி இருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி இருந்த அந்த ரேடார் படத்தில் கூட புதுக்கோட்டை நகர பகுதிகளிலேயே மாநகர பகுதிகளிலேயே மழை மேகங்களானது பதிவாகி வந்ததையும் என்னால் அறிய முடிந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் புதுக்கோட்டையினுடைய வடக்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகள், பெண்ணாடம் சுற்று வட்டார பகுதிகள், ஸ்ரீமுஷ்ணம் சுற்று வட்டார பகுதிகள், ஆண்டிமடம் சுற்று வட்டார பகுதிகள், உடையார்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், டி பல்லூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களை நம்ம சொல்லும் போது இப்போ நம்ம ஒரு பேர் சொன்னோம்னாக்கா அது வேற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமிய பகுதியாகவும் இருக்கும். இப்போ அழகாபுரம்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது ஸ்ரீமுஷ்ணத்துக்கு அருகில்.
அதே போன்ற பெயர் கொண்ட பல ஊர்கள் இருக்குது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, உளுந்தூர்பேட்டை கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் கிழக்கு நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால் விருத்தாச்சலம் வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் உடையார்பாளையம் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இவை போக ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகள், சேலம் சுற்று வட்டார பகுதிகள், சேலம் இளம்பிள்ளை, ராசிபுரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் நம்ம பெருமாப்பட்டி மாதிரியான பகுதிகளெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கலங்கனி சுற்று வட்டார பகுதிகள், தட்டையங்கார்பேட்டை மற்றும் பெருமாப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மால் காண இயல்கிறது ரேடார் படங்களில். இவை போக வேலூர் குடியாத்தம் சுற்று வட்டார பகுதிகள், குறிப்பாக குடியாத்தம் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காவனூர் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், விரிஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா மென்மேலும் நகரும் பொழுது நமக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். சென்னை மாநகர் மற்றும் அவருடைய புறநகர் பகுதிகளின் மழை வாய்ப்புகள் தொடர்பாக நம்ம ஏற்கனவே பிற்பகல் நேரத்தில் விவாதித்திருந்தோம். அதற்கான அடித்தளம் தான் இந்த மழை மேகம். இதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். It depends. So Kanchipuram மாவட்டத்தின் சில இடங்களில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம இந்த மழை மேகங்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்ததில் அந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி தான் நகரப்போகுது. ஸோ நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் மழையை வந்து எதிர்பார்த்து காத்திருங்க. ரொம்ப நேரம் அந்த மழை வந்து பதிவாகாது. சில மணி நேரங்கள் பதிவாகும். அது சாரி, சில மணி நேரங்களில் சில நிமிடங்கள் பதிவாகும். பட் காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்களை பொறுத்து ஒரு சில இடங்களில் வலுவான மழையாக ஒரு 30 நிமிடங்கள் கூட அது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ அவ்வளோதான் தொடர்கள் இந்த நிகழ்நேர தகவல்களை பொறுத்தவரையில், நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்தவரையில். இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டுமென்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் இந்த காணொலியை நீங்கள் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.